வணக்கம் வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கவுனி அரிசியில் புட்டு செய்ய போகிறோங்க. அதுக்கு கருப்பு கவுனி அரிசி வறுத்து பொடி பண்ணதை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு, இந்த கப்புக்கு ஒரு கப்பு எடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ புட்டு மாவு எப்படி பிசைகிறோமோ அதே மாதிரி பிசையணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாவு எடுத்து இப்படி வச்சா கொழுக்கட்டை மனம் பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம புட்டு செய்யலாம். இப்போ ஒரு புட்டு மேக்கர் எடுத்துக்கிறேங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கிறேன். இந்த புட்டு மாவு எடுத்து இதில் போட்டுக்கிறேன். ஒரு குக்கர் எடுத்து அதில் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வெயிட்டு போடாமல் இப்போ பாருங்கள் ஆவி வருது பாருங்கள். அந்த டைமில் இந்த புட்டு மேக்கர் எடுத்து இப்படி வச்சிடணும். பாருங்கள், நல்லா ஆவி வருது பாருங்கள். ஆவி வந்தோடனே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கூட வச்சுக்கணும். ஏன்னா கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஏற்கனவே வறுத்த மாவு தான். பாருங்கள், கருப்பு கவுனி புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். பழம் எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.